சுக்கிர வளையம் இருந்தாவே அவர்களுக்கு எதிர்ப்பாளன மேல் போய் நேராக பேசுறதுக்கே கொஞ்சம், அதாவது கூச்சப்படுவாங்க. நேராக போய் பேசுறதுக்கு கூச்சப்படுவாங்க. ஆனால் சுயமாக இன்பத்தை அனுபவிக்கணும்னு உள்ளுக்குள்ள ஆசை இருக்கும். வெளியில போய் பேசுறதுக்கு கூச்சப்படுவாங்க. ஆனால் சுய இன்ப பழக்கம் இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. வேற ஏதாவது போதை வஸ்துக்கள் அந்த மாதிரி யூஸ் பண்றதுக்கு, நான் சந்தோஷமா இருக்கிறதுக்கு என்ன பண்ணுங்கிறத அது தனக்குள்ளேயே நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. எதிர்பார்த்த போய் பேசுறதுக்கு கூச்சப்படுவாங்க. ரெண்டாவது காரணம். ரெண்டு காரணத்தினால இவருக்கு திருமணம் தள்ளி போனது. ஒன்று, புத்தி ரேகை அதிகமாக இருக்கிறனால நான் ஜோதிடத்துறையில் நல்லா வர முடியுமான்னு கேள்வி கேட்டிருக்காரு. அதுக்கும் பதில் சொல்லுவோம். பணம் சம்பாதிக்கணும்னு நினைப்பாங்க. புத்தி ரேகை நிறைய இருந்தாவே பணம் சம்பாதிக்கணும், வாழ்க்கையில செட்டில் ஆகணும்னு நினைப்பாங்க. அதுக்கப்புறம் தான் மூணாவது கேள்வி மேரேஜ் எப்போ நடக்கும்னு கேட்டிருக்காரு. இதுக்கு நான் சொன்ன பதிலையும் நான் சொல்ல போறேன். இப்போ நம்ம கையை பார்த்த உடனே ஆயில் ரேகை நல்லா இருக்கு, சுக்கரமேடு நல்லா இருக்கு, சுக்கரமேட்டில் செல்வாக்கு ரேகை, ஆயில் சுக்கரமேடு நல்லா இருக்கு, கும்முன்னு இருக்கு சார். ஆசை.